ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ Traffic வயலன்ஸுன்னு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ Traffic இல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாரன் சவுண்ட் இருக்கு இல்லையா, ஒரு பஸ்ஸாக இருக்கட்டும் லாரியாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்குது. டெசிமல் மீட்டர்னு சொல்லிட்டு ஒரு மீட்டர் வச்சு செக் பண்ணுவாங்க Traffic போலீஸு. சில பேர் வந்து Noise, அதாவது ஹாரன் மூலயமா Noise அதிக சத்தம் கொடுக்கறதுனால இதுவும் ஆபத்தை விளைவிக்கும்ன்றதுக்காக இவ்வளோ இவ்வளோ மீட்ரு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடோடு வச்சுருந்தாங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா டூ வீலருக்கு எயிட்டி, ஆட்டோவுக்கு வந்து எயிட்டி டூ, காருக்கு வந்து எயிட்டி ஃபைவ். ஸோ பெரிய பெரிய ரகன வா வாகனங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கெலாம் வந்து நைன்ட்டி. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசத்தில் தான் அந்த டெசிமல் மீட்டர் வந்து வச்சு செக் பண்ணுவாங்க. ஸோ மக்களே உஷாராக இருங்க. நம்ம பொதுவான வண்டியில் நாம் எவ்வளோ ஹாரன் சவுண்டு வைக்கணும்னு ஒரு வரமுறை இருக்குது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க, தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு share பண்ணுங்கள். எல்லா இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இது மூலயமா நிறைய Noise வருது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு கூட ஸ்பெஷல் டீம் போட்டு இதை கண்காணிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. நாம் நம்மளுடைய வண்டியில் சேஃப்டி பர்பஸ்க்காக எல்லாமே கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் தனிப்பட்ட சட்டங்கள்லாம் இதெல்லாம் இயக்கி வாகனத்தை பொறுமையாக ஓட்டவும் கவனமாக ஓட்டவும் விதிகளை கடைப்பிடிக்கவும் தென் பின்பற்றி இயக்கவும் இயக்கி வரணும். இதுதான் நம்மளுடைய மெயின் கான்செப்ட். இதை மக்களுக்கு share பண்ணுங்கள். எல்லாரும் அவங்கவுங்க பாதையில் கரெக்டாக இருந்தால் யாருக்கும் எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself.